மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 Road, Salem.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Taste Daily. Taste the Daily.
kaliyugam வந்து 5000 வருஷம்னா 5000 வருஷத்துக்கு நம்ம ஜீரோலேருந்து கணக்கு பண்ண முடியாது இல்லைங்களா? அப்போ என்ன செய்யுதுன்னா 50 50 வருஷங்களா பிரிக்குது. வாக்கியங்களை கணிதமாக மாற்றுறான் இல்லைங்களா? கணிதமாக மாற்றி தசம புள்ளிகள் கழிக்கும் பொழுது இவன் என்ன செய்யறாங்கன்னா மிஸ்டேக் பண்ணிடுறான். அப்போ என்ன ஆயிரும், ஸ்டாக்கிங் எரராக ஒவ்வொரு கிரகங்களும் ஸ்டாக் ஆகிட்டே வரும். அப்போ சனி, குரு, ராகு, கேதுக்கும் ரியலாக கிரகங்கள் அங்கே இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் என்ன ஆகும், ஸ்டாக்கிங் எரர் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது என்ன பண்ணுறாங்கன்னா, இது கோயில் பூஜைகளுக்கு மட்டுமே. நம்ம மனிதர்களுக்கு கணிதம் பண்ணும்பொழுது எப்படி பண்ணணும்னா திருக்கணிதம், திருக்குனா பார்வைன்னு அர்த்தம். அப்போ கிரகங்களை பார்த்து கணிக்கிறது. ராஷ்டிரிய பஞ்சாங்கம்னு சொல்லி இந்திய கவர்மெண்ட்டே வெளியிடுது, அதுவும் திருக்கணித பஞ்சாங்கம் தான். தனி மனிதனுடைய ஜாதகத்தை கணிப்பதற்கு திருக்கணிதம் மட்டுமே உதவும். ஒரு ஜாதகத்தில் பெயர்ச்சி பலன்கள் பார்க்க வேண்டும் என்றாலோ அல்லது ஒரு ஜாதகத்தை எழுத வேண்டும் என்றாலோ ஒரு தனி மனிதனுக்கான ஜாதகமாக எழுதும் பொழுது திருக்கணித முறையே சிறப்பானது. இப்போ பார்க்குறாங்கன்னா வியூவர்ஸ் அந்த ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய ராசிகள், அப்போ இந்த 4 ராசியில் இப்போ பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த 4 ராசியில் ஏதாச்சும் கிரகம் இருந்தால் அந்த கிரகங்கள் வரக்கூடிய 3வது மாதத்துக்கு பிறகு சனியால் தூண்டப்பட போகிறது. ஒருவேளை இந்த ராசிகளை சுக்கிரன் இருந்தால் இத்தனை நாள் குடும்பத்தில் இந்த பிரச்சனைகள் நீங்கி இனிமேல் வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு நிலைமையும் வரப்போது, ஏதோ ரொம்ப நாள் எதிர்பார்க்கக்கூடிய பணம் செட்டில்மெண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? போன வருஷத்தை விட இந்த வருஷம் நன்மைகள் தான் நடக்கும். இந்த வருஷம் யார் சிக்கிக்க போறாங்க அப்படின்னா அந்த ராகு வந்து கும்பத்துக்கு இறங்குது, கேது வந்து சிம்மத்துக்கு ஏறுது. அப்போ
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். sani peyarchi சார்ந்த பல விஷயங்களை இன்னைக்கு நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக Rajanadi Ka Parthiban சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம்ங்க, IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார் பொதுவாகவே வந்து sani peyarchi அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இப்போதைக்கு டாக் ஆஃப் the டவுனாக வந்து பேசப்பட்டிருக்கு. ஒரு சிலர் வந்து sani peyarchi கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஒரு 2-3 ஜாதக அமைப்பு சொல்லி இதை பின்பற்றுகிறவர்களுக்கு sani peyarchi கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயமுமே வந்து பேசுபொருளாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்போ இந்த விஷயத்தை நீங்க ராஜநாடியில் எப்படி பாக்குறீங்க?
ஓகே, அதாவதுங்க இவங்க இப்போ 2-3 வகையான பஞ்சாங்கங்கள் பயன்படுத்தப்படுது. பஞ்சாங்கங்கள் எப்படின்னா என்னென்னா ஜோசியர்களுக்கு தேவையான அந்த அந்த தகவல்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு கணித புத்தகம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஜோசியராக இருக்கீங்க அப்படின்னா சனி எங்கே இருக்குன்னு உங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க இன்றைக்கி அப்படின்னா, அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து வச்சு அதில் எழுதியிருப்பாங்க சனி இத்தனை டிகிரியில் இந்த ராசியில் இருக்குது அப்படின்னு எழுதியிருப்பாங்க. நீங்கள் அதை என்ன செய்றீங்கன்னா அப்படியே காப்பி பண்ணி ஒரு ஜாதகம் எழுதுறீங்க. ஆனால் நீங்கள் சனியினுடைய நிலையை கணிக்கிறது கிடையாது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? பஞ்சாங்கம் என்பது ஆல்ரெடி அது பஞ்சாங்க கணிதர்கள்னு ஒரு குரூப் இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா உட்காந்து இந்த வருஷம் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கும், அது என்னென்ன இருக்கும், பஞ்ச அங்கங்கள்ங்கிறது வந்து திதி, கர்ண, யோக, வார, நட்சத்திரங்கள் என்ன, ஒவ்வொரு நாளும் என்னென்ன நடக்கும், அகஸ் என்ன, முகூர்த்தம் என்னன்ற ஒரு பெரிய ஒரு பண்டல் ஆஃப் கலெக்ஷன் வந்து எடுத்து இந்த வருஷம் ஜோசியர்கள் பயன்படுத்துவதற்காக அவங்களுக்கு ஒரு டேட்டா மாதிரி கொடுக்குறாங்க. அதை கைடு மாதிரி வச்சுட்டு ஒவ்வொரு ஜோசியர்களும் இந்த வருஷம் பண்ணுறாங்க. இப்போ 2002 ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா 2002 பஞ்சாங்கத்தை எடுத்து வச்சு அதில் கூடிய கிரக நிலையில போட்டு ஜாதகம் எழுதி கொடுப்பாங்க. இதுதான் வந்து ஸ்டாண்டர்டு. இந்த பஞ்சாங்கங்களை கணிப்பதில் நிறைய மெத்தட் இருக்குது. அது வந்து பேசிக்கான மெத்தட் வந்து 3 மெத்தட்: வாக்கியம், திருக்கணிதம், எபிமெரிஸ்ன்ற மெத்தட். இந்த வாக்கியம் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் என்ன எழுதுறீங்கன்னா 63ன்னு எழுதி என்கிட்ட கொடுக்குறீங்க. அது ஏதோ ஒரு சூழலில் அந்த பேப்பர் வந்து நான் திருப்பி திருப்பி எழுதும் பொழுது என்னுடைய அவசரத்தினால எதில் ஒன்று 63 வந்து என்ன ஆயிருதுன்னா 66ஆவோ 96ஆவோ மாறுறது, இல்லைன்னா புரிஞ்சுக்கப்படுதுங்கிறப்ப இது என்ன ஆயிருன்னா நாளைக்கு காலப்போக்கில் இது தவறாயிடலாம் அப்படிங்கிறனால என்ன செய்வாங்கன்னா இதை பாடல்களாக எழுதிடுவாங்க. அப்போ 63 பாட்டாக மாற்றினா எப்படி, 63 வார்த்தையாக மாற்றினா எப்படி அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. பக்தின்னு ஒரு பேர், ஒரு பாட்டை படிக்கிறோம், அதில் பக்தின்னு எழுதியிருக்கு இல்லைங்களா? பா அப்படிங்கிறத பிரித்தோம்னா மெய்யாவும் உயிராகவும் பிரித்தா எப்படி பிரிக்கிறது?
இப்போ கூட்டலா
இப் கூட்டல் ஆ பா. அப்போ மெய் எழுத்தை விட்டுருவோமே, அந்த உயிரெழுத்துக்கு வந்து 1ன்னு அர்த்தம். ஓகேங்களா? அந்த ஒன்றை தூக்கி கடைசியில் போடணுங்கிறாங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறது புரிஞ்சுக்குங்க. ஒன்றை தூக்கி கடைசியில் போடணும். இக்கு வந்து மெய்யெழுத்து அதை விட்டுறலாம். தீ வந்து இத்து ப்ளஸ் இ. அப்போ அந்த மெய் இத்தை விட்டுட்டு ஈ வந்து சின்ன ஈ. ஓகேங்களா? அப்போ 1 2 3. அப்போ 3 வந்து முன்னால் போட்டுக்கணும். அப்போ இந்த பக்தின்ற வார்த்தைக்கு 31ன்னு அர்த்தம். நான் சொல்கிறது நியூமராலஜி இல்லைங்க, நீங்கள் அப்படி போட்டு குழப்பாதீங்க. ஓகேங்களா? இது வந்து பாடல்கள் எழுதியிருப்பாங்க, ஒரு பெரிய பாடல்கள் இருக்கும். அந்த பாடலை ஃபுல்லாக உட்காந்து என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு வரியாக எடுத்து வச்சு அதை நம்பராக மாற்றுவாங்க. நம்பராக மாற்றணும்னா இந்த நம்பரெல்லாம் இந்த நம்பரால் பெருக்குன்னு போட்டிருப்பான். அதுக்கு ஒரு பாட்டு எழுதி வச்சிருப்பான். அப்போ பெருக்கிறப்ப ஒரு மீதி வருங்களே, அது கெத வாக்கியத்தை எடுத்து கொண்டு போய் பேக் வச்சுக்குவாங்க. அதான் மீதி இருக்கக்கூடிய தொகுதியை வச்சுக்கிட்டு மீதி ஈவை வந்து என்ன செய்வாங்கன்னா அது கணிதமாக பண்ணுறப்ப சந்திரனுடைய நிலைமை இதுதான் சொல்லி அந்த பாட்டில் எழுதியிருக்கும். அப்போ இத்தனாவது வருஷம் இந்த கணக்கு பண்ணால் சந்திரனுடைய நிலைமை இந்த மாதிரி வரும். அப்போ கலியுகத்துலேருந்து எத்தனாவது வருஷத்தில் நீ இருக்கிற, இப்போ 5116னா 5116 வருஷம் கழித்து இந்த பாடலை இத்தனை தடவை கால்குலேஷன் பண்ணால் இந்த இடத்துல இந்த ஈவு வரும். இந்த ஈவை கொண்டு போய் நீ வந்து ஜாதகத்தில் இந்த இடத்துல எழுதுனா அதுதான் சந்திரனோட நிலைமை அப்படின்ற மாதிரி சனிக்கு, கதி, குருவுக்கு எல்லாத்துக்குமே என்ன எழுதியிருப்பாங்க, கெதவா வாக்கியங்களாக எழுதியிருப்பாங்க. அந்த வாக்கியங்களை நம்பர்ஸாக மாற்றி கணிதம் பண்ணுறது பேர் என்னங்க, வாக்கிய panchangam. இப்போ இது எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, இப்போ ஒரு இங்கேருந்து நீங்கள் டெல்லி வரைக்கும் அளக்கணுங்க. உங்கள்கிட்ட ஒரு டெல்லி வரைக்கும் டேப் கொடுத்தா எப்படி அளப்பீங்க?
பிடிச்சி எடுத்துட்டு இல்லை சார், ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் மார்க் போட்டு வச்சுட்டு
அது எப்படி இங்கேருந்து டெல்லி வரைக்கும் இழுத்துட்டே போவீங்களா என்ன? ஒரு இடத்துல ஆணி அடிச்சு அப்போ ஒரு 15 மீட்டர் டேப்புனா 15 மீட்டர் அளத்துட்டு அடுத்து என்ன செய்வீங்க?
அந்த இடத்துல ஒரு மார்க் போட்டு இதுவரை 15, அடுத்து 15.
மார்க் போட்டு அதுலேருந்து 15, அதுலேருந்து அப்படி தான் அளப்பீங்க. அது மாதிரி இந்த வாக்கியங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, இது மாதிரி அங்கங்கே ஒரு ஜீரோ ரெஃபரன்ஸை ஃபிக்ஸ் பண்ணுது. ஓகேங்களா? அப்போ ஏன்னா மொத்தமாக இப்போ kaliyugam வந்து 5000 வருஷம்னா 5000 வருஷத்துக்கு நம்ம ஜீரோலேருந்து கணக்கு பண்ண முடியாது இல்லைங்களா? அப்போ என்ன செய்யுதுன்னா 50 50 வருஷங்களாக பிரிக்குது. அப்போ இந்த கெதம்னு ஒன்றுக்குள்ள பேக் மீதி இருக்கக்கூடிய தொகுதி என்ன பண்ணுதுன்னா அடுத்த வருஷத்தோட பெண்டிங்கில் வச்சிருது. அதை சேர்க்கறது இல்லை, பெண்டிங்கில் வச்சுட்டு அது பார்க்குது வேலை. அப்போ இந்த வருஷத்தோட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறோம், 1.25 நாள் என்ன செய்வோம், கால் நாளை வச்சிருவோம், அடுத்த நாளில் சேர்த்துருவோம் இல்லைங்களா? அப்போ அது மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பெண்டிங் வச்சிரும் இந்த வருஷம். அடுத்த வருஷம் கணிதம் பண்ணும்போது இந்த மீதியெல்லாம் சேர்த்து வச்சுட்டு கணிதத்தை ஆரம்பிக்கும். இது மாதிரி ஆரம்பிக்கும் போது 50 50 வருஷமாக ஜீரோ பண்ணி ஜீரோ பண்ணி வரும். இப்போ 50 50 வருஷத்தில் நம்ம வந்து கணக்கு போடுறப்ப 8 புள்ளி 3 6 8 12 இப்படின்னு வரிசையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்ன செய்வோம் நம்ம சின்ன பிள்ளை படிக்கிறப்ப, ஸ்கூலில் படிக்கிறப்ப தசம புள்ளிகள் நிறைய இருக்குன்னா
5 விட பெருசா இருக்க நம்பரை மட்டும் எடுத்துக்கணும், அதை விட்டுறணும்.
எடுத்துகிட்டு கட் பண்ணிடுவோம். இப்போ இதை வந்து ஒரு 2 தடவை கணக்கு போடுறதா தான் தப்பு இல்லை. இந்த தான் நான் எடுத்துட்டு இன்னும் 2000 தடவை அதை கணக்கு போடுவான்னா நம்ம இதை எடுத்ததுனால என்ன ஆகுங்க, மிஸ்டேக் ஆகுமா? இது மாதிரி மனித கால்குலேஷனால் வாக்கியங்களை கணிதமாக மாற்றுறான் இல்லைங்களா? கணிதமாக மாற்றி தசம புள்ளிகள் கழிக்கும் பொழுது இவன் என்ன செய்யறான்னா மிஸ்டேக் பண்ணிடுறான். அப்போ என்ன ஆயிரும், ஸ்டாக்கிங் எரராக ஒவ்வொரு கிரகங்களும் ஸ்டாக் ஆகிட்டே வரும். அப்போ சனி, குரு, ராகு, கேதுக்கும் ரியலாக கிரகங்கள் அங்கே இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் என்ன ஆகும், ஸ்டாக்கிங் எரர் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது என்ன பண்ணுறாங்கன்னா, இது கோயில் பூஜைகளுக்கு மட்டுமே பயன்படுத்துவதற்காக ஒரு செட் ஆஃப் பீப்புள், அதாவது வந்துங்க ஒரு கோயிலுக்கு வந்து மோளம் அடிக்கிறது, ஒரு கோயிலுக்கு கிச்சன் ஒர்க் பண்ணுறது, ஒரு கோயிலுக்கு லட்டு பிடிக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு இல்லைங்களா? இது மாதிரி கோயிலுக்கு இந்த கணிதம் பண்ணுறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப் தான் வாக்கிய panchangam. ஓகேங்களா? நம்ம மனிதர்களுக்கு கணிதம் பண்ணும்பொழுது எப்படி பண்ணணும்னா திருக்கணிதம், திருக்குனா பார்வை நடத்தணும். அப்போ கிரகங்களை பார்த்து கணிக்கிறது. அப்போ திருக்கணிதம்ங்கிறது உண்மையிலே ரியலாக இருக்கிறது. அந்த ரியலான கணிதங்களை வச்சு தான் மனிதர்களுக்கு என்ன செய்யணுங்க, கணிதம் பார்க்கணும். இப்போ வந்து நான் வந்து கோயில் புறப்பாடு, கோயில் இப்போ இது திருநள்ளாறு திறக்கிறாங்க, திருப்பதி திறக்கிறாங்கன்றதுலாம் வாக்கிய கணிதம் தான். இப்போ அதையே வந்து நம்ம தமிழ்நாட்டை தவிர மீதி எல்லா நாடுகளையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா திருக்கணிதத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. திருக்கணிதம் இந்தியாவுக்குன்னே ஒரு தனியாக ஒரு panchangam, ராஷ்ட்ரிய பஞ்சாங்கம்னு சொல்லி இந்திய கவர்மெண்ட்டே வெளியிடுது. அதுவும் thirukanitha panchangam தான். நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இன்னும் பழைய வாக்கியங்கள், தமிழ் வாக்கியங்களை வச்சு கணிதம் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து உங்களுக்கு இந்த பக்கம் ஆற்காடு பக்கமும் அந்த பக்கமாக திருநெல்வேலி சைடுமே நிறைய பயன்படுத்துகிறாங்க. ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தை கணிப்பதற்கு திருக்கணிதம் மட்டுமே உதவும். இந்த திருக்கணிதத்துலையும் எரர் வருதுன்னு சொல்லிட்டு தான் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா வேர்ல்டு வைஸ் எபிமெரிஸ், சுவிஸ் எபிமெரிஸ் போயிட்டாங்க. இப்போ நாசா சுவிஸ்லேருந்து எடுத்து சாஃப்ட்வேர்லாம் கிரியேட் பண்ணுறாங்கன்னா அதனோட பேசிக் சோர்ஸ் கோடெலாம் சுவிஸில் தான் வருது. நம்மளுக்கு சுவிஸ் எபிமெரிஸ் போயிட்டாங்க. இப்போ எபிமெரிஸ் இன்னும் அக்யூரசியானது. இப்போ நம்ம ஜோசிக்காரங்க எபிமெரிஸில் நிற்கிறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் பெயர்ச்சி பலன்கள் பார்க்க வேண்டும் என்றாலும் அல்லது ஒரு ஜாதகத்தை எழுத வேண்டும் என்றாலும் ஒரு தனி மனிதனுக்கான ஜாதகமாக எழுதும் பொழுது திருக்கணித முறையே சிறப்பானது. ஏன்னா உங்களுக்கு அதுதான் வந்து ரியலாக இருக்கக்கூடிய கிரகம். நீங்கள் வந்து திருக்கணிதத்தில் எத்தனை டிகிரியில் இருக்குன்னு பார்த்துட்டு இங்கே ஏதாச்சும் இங்கே நிறைய கோளரங்கங்கள்லாம் இருக்குது, நிறைய டேட்டாலாம் எடுக்கிறதுக்கு இருக்குது. கொடைக்கானலில் ஒன்று இருக்குது, நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜவ்வாது மலைக்கு பேக் சைடில் இருக்குது. இந்தியெல்லாம் போய் நீங்கள் டேட்டா கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க இந்த இடத்துல தான் இருக்குது கிரகம். ஓகேங்களா? அப்போ திருக்கணிதத்தில் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதோட நெட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு நிறைய ஸ்கை வியூன்னு இருக்குது, ஸ்கை வியூ ஆப்லாம் நிறைய இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னா எத்தனை டிகிரியில் எந்த செலஸ்டியலில் அந்த கிரகம் நிற்குதுன்றது பார்த்து நீங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். திருக்கணிதத்தில் வாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் சரியாக பயிற்சி பலனை புரிந்து கொள்ள வேண்டியதுன்னா திருக்கணிதம் தான் பெஸ்ட். அப்போ திருக்கணிதப்படி இப்போ கும்பராசியிலேருந்து சனி என்ன ஆகுதுன்னா மீனராசிக்கு இந்த மார்ச் ஏப்ரலில் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். தோராயமாக நான் வந்து தேதியெலாம் சொல்லி உங்களுக்கு குழப்பல, மார்ச் ஏப்ரலில் போகுது. அந்த மார்ச் ஏப்ரல்லே வந்து ராகுவும் அங்கே இருக்கக்கூடிய மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் கீழே இறங்கி கும்பத்துக்கு வருது. அப்போ இந்த சனி அப்படியே என்ன செய்யணும், எல்லாத்துக்கும் நான் நல்லதோ கெட்டதோ செய்ய ஆரம்பிக்கும். அப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இப்போ நீங்கள் என்ன நினைக்கலாம்னா மீனராசிக்கு போதும், அப்போ மீனராசிக்காரன் நான் சூப்பராகிட்டேன்னு நினைக்கிறேன். ராசிகளுக்கு இது பலன் கிடையாது. அப்போ மீன ராசிக்கு போகக்கூடிய சனி உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்க்குறாங்கன்னா வியூவர்ஸ் அந்த ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய ராசிகள், இந்த ராசிகளுடைய பெயர்களை கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா மீன ராசினா எது, மேச ராசினா எது, ரிஷப ராசினா எது, அந்த எந்த கட்டம்ன்றதை தெரிஞ்சுக்குங்க. நான் சொல்லக்கூடிய ராசிகளை கிரகம் இருந்தா அப்போ மீன ராசிக்கு வரக்கூடிய சனி மீனராசி, கடகராசி, kannirasi, விருச்சக ராசி, இந்த 4 ராசிகளையும் தூண்டுகிறது. அப்போ இந்த 4 ராசியில் இப்போ பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த 4 ராசியில் ஏதாச்சும் கிரகம் இருந்தால் அந்த கிரகங்கள் வரக்கூடிய 3வது மாதத்துக்கு பிறகு சனியால் தூண்டப்பட போகிறது. இத்தனை நாள் ராகு பிடியில் வந்து மாட்டிக்கிட்டு இருந்துச்சு, ரொம்ப கொடுமையெல்லாம் அனுபவிச்சுருந்தீங்க. இப்போ அதெல்லாம் ரிலீஸ் ஆகிட்டு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அப்போ என்னென்ன கிரகத்தை இந்த சனி தூண்டுச்சுன்னா, அப்போ உங்கள் ஜாதகத்தில் இந்த 4 ராசியில் சூரியன் இருந்திருந்தா உங்களுக்கு ஏதோ புதுசாக வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ரொம்ப நாள் போராடிக்கிட்டு இருந்திருப்பீங்க ஒரு தொழில் அமையாமல், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பெரிய பிரச்சனையாகி தொழில் பிரேக்கப் ஆகிருக்கும், வேற ஒரு தொழிலுக்காக வெயிட் பண்ணுவீங்க, ஒரு வேலையை தூக்கி போட்டு வந்து வெயிட் பண்ணுவீங்க. இது மாதிரி வேலை, புதிய மாற்றங்கள், புதிய பொறுப்புகள் இது மாதிரி கிடைக்கிறதுக்கு இந்த இடத்துல சான்ஸ் இருக்குது. குடும்பத்தில் நிறைய பேர் குழந்தை இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு, அந்த குடும்பத்தில் குழந்தை வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. புதிய தொழில்கள் ஆரம்பிக்கிறது, அதே மாதிரி புதிய புதிய கட்சிகள், அதாவது புதிய துவக்கம், உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய புதிய துவக்கங்கள் எல்லாத்துக்கும் இந்த காலம் சரியாக இருக்குது. ஒருவேளை நான் சொல்லக்கூடிய இந்த ராசிகளில் சந்திரன் இருந்தால் நீங்கள் ஏதோ வீடு கட்ட போகிறீங்க, ரொம்ப நாள் வீடு சம்பந்தமாக இருந்த பிரச்சனை, அம்மாவுக்கு இருந்த பிரச்சனைகள் சரியாக போகுது. வெளியூர் பயணங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க வெளியூருக்கு போக போகிறீங்க. மனம் தொடர்பான பிரச்சனைகள், ரொம்ப மன அழுத்தத்தில் போன 2 வருஷம் இருந்தீங்க, இப்போ அந்த மன அழுத்தம்லாம் அப்படியே கரைஞ்சு போயிடும். ஒருவேளை இந்த ராசிகளில் புதன் இருந்திருந்தா ஏதோ லேண்டு, டாக்குமெண்ட்டு, கல்வி, காதல் இது சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் இருந்ததெல்லாம் இப்போ சரியாக போகுது. ஏதோ லேண்டு ஒன்று வாங்க போகிறீங்க 9வது மாதத்துக்கு மேலே, ஓகேங்களா. அதே மாதிரி சகோதரிக்கு, மகளுக்கு இவங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. ஏதோ லேண்டு பிரச்சனைகள், வழக்குகள், பூர்வீக சொத்துக்கள் இருந்ததில் வழக்குகள்லாம் சரியாகும். ஒருவேளை இந்த ராசிகளை சுக்கிரன் இருந்தால் இத்தனை நாள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி இனிமேல் வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு நிலைமையும் வரப்போது. ஏதோ ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கக்கூடிய பணம், செட்டில்மெண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. சார் நான் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன், வெளியே வந்துட்டேன், நான் ஒருத்தர் கல்யாணம் பண்ணேன், அவர் டிவோர்ஸ் பண்ணிட்டார், இது மாதிரி எல்லாத்துலேயுமே செட்டில்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த செட்டில்மெண்ட் பணம் ஒரு 7வது மாதத்துக்கு அப்புறம் பெரிய அளவில் வந்து சேரும். இந்த ராசியில் சுக்கிரன் இருந்தால். இந்த ராசிகளில் செவ்வாய் இருந்தால் பெரிய அளவில் குடும்ப விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். ஆனால் நண்பர்களால் ஏமாற்றப்படலாம், நண்பர்களால் உதவி கிடைக்கும், அந்த உதவியை ஏமாற்றமாக மாறலாம். ஏதோ ரொம்ப நாள் குடும்பத்தில் இருந்த மருத்துவ தேவைகளுக்கான முடிவுகள், மருத்துவத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தவங்களும் மருத்துவங்கள் கிடைக்கலாம். நான் சொன்ன இந்த 4 ராசிகளை குரு இருந்தால் ஒரு பெரிய ப்ரமோஷன், ஒரு பெரிய சேஞ்சஸ். இங்கேருந்து நான் வெளியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் சார், ரொம்ப நாளாக கிடைக்கல சார், இப்போ கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கும் சமூகத்தில். இந்த ராசிகளில் சனி இருந்தால் பெரிய அளவில் தொழில் ஆரம்பிக்கிறது, பூர்வீக ஊர்களில் வாழணும்னு நினைக்கிறது, சொந்த ஊர்லேருந்து சொத்துக்கள் வர்றது, இது மாதிரி நிறைய பாசிட்டிவ் நடக்கும். இந்த ராசியில் ராகுக்கு எது இருந்தால் போன வருஷம் இருந்த பிரச்சனையை விட இந்த வருஷம் பிரச்சனை குறையுமே தவிர கொஞ்சம் பெண்டிங் பிரச்சனைகள் இந்த வருஷம் இருந்தால் அடுத்த வருஷம் தான் குறையும். அப்போ இந்த ராசிகளில் இந்த கிரகங்கள் இருந்தால் இந்த சனி வந்து டிஸ்டர்ப் பண்ணும். வேறு ராசிகளில் எந்த கிரகம் இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. இந்த சனி இதை தான் செய்யும், நன்மைகளை தான் செய்ய போகுது. ஏன்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம் நன்மைகள் தான் நடக்கும். இந்த வருஷம் யார் சிக்கிக்க போகிறாங்க?
அப்படின்னா அந்த ராகு வந்து கும்பத்துக்கு இறங்குது, கேது வந்து சிம்மத்துக்கு ஏறுது. அப்போ ராகு வந்து என்ன செய்யும்னா கும்பம், மிதுனம், சிம்மமை தூண்டும். அதுக்கப்புறமா அங்கேருந்து துலா ராசியை தூண்டும். இந்த கேது சிம்மம், மேசம், தனுசு இந்த ராசிகள். அப்போ அந்த 6 ராசிகள் நான் சொன்ன 6 ராசிகள் வந்து வரிசையாக சொல்கிறேன். கும்பம், மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு இந்த 6 ராசிகளில் இருக்கக்கூடிய எந்த கிரகம் இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு பஞ்சாயத்து இந்த 1.5 வருஷம் வரைக்கும் இருக்குது. நான் சொல்கிறதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு சொன்னதை அப்படி பாருங்கள். சூரியனாக இருந்தால் வேலையிலையோ அப்பா அம்மா வழியோ பிரச்சனை இருக்கும். சந்திரனாக இருந்தால் அம்மா பிரச்சனை இருக்கும், மன அழுத்தங்கள் இருக்கும், வீடு சம்மந்தமாக இருக்கும். புதன் இருந்தால் சொத்து, காதல், கல்வியில் இருக்கும். சுக்கிரன் இருந்தால் பண விவகாரம் குடும்பத்தில் இருக்கும். செவ்வாய் இருந்தால் நண்பர்களால் கடனால் இருக்கும். குரு இருந்தால் அவமானங்கள் ஏற்படும், ஏதாச்சும் இழப்புகள், பெரிய இழப்புகள் ஏற்படலாம். சனி இருந்தால் தொழில் ரீதியான பிரச்சனை ஏற்படும். அப்போ நான் சொன்ன ஃபஸ்ட்டு சொன்ன நான் 4 ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களை நல்லது செய்ய போகுது சனி. மீதி நான் சொன்ன கடைசியாக சொன்ன 6 ராசிகள் எந்த கிரகம் இருந்தாலும் அதனுடைய நெகட்டிவாக பெருசாக செய்ய போது கொஞ்சம் கவனமாக. அப்போ இந்த ராகு கேது பயிற்சிகளும் சனி பயிற்சிகளும் இதைத்தான் செய்ய போகுது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போது இது வந்து ராசி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சும்மா ஒரு கிளுகிழுப்புக்காக நான் பேசலாம், ஆனால் யதார்த்தத்துக்கு அது ஒத்து வராதுன்றது புரிஞ்சுக்கணும்.
இந்த 6 ராசிகள்ல உங்களுக்கு ஏதாவது கிரகம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா தீமைகள் வரப்போகுது, கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னீங்க. இதுக்கு அவங்க என்ன பண்ணலாம் சார்? sani peyarchi அப்படிங்கும் போதே மக்களோட மனசுல இயல்பாவே ஒரு பயம் இருக்கும். அப்ப இந்த பயம் இல்லாம அவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு என்ன விஷயம் செய்யலாம்?
இல்லை, சனி பயிற்சி நல்லா தான் பண்ண போகுது, ராகு கேது பயிற்சி தான் அந்த 6 ராசி கெடுக்க போகுது. வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து செவ்வாய் மேலே ராகு போகுது அப்படின்னா என்ன செய்யலாம்னா கடன் கொடுக்காம இருக்கலாம், பெரிய அளவில் கடன் வாங்காமல் இருக்கலாம். இப்போ வரும்போது ஒரு ஜாதகர், சார் நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேன், அதை டெவலப் பண்ணணும், ஒரு 6 மாதம் 7 மாதம் வெயிட் பண்ணு, இல்லைன்னா அடுத்த வருஷம் 4-6 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ண, அது வரைக்கும் அவசரப்படாதுன்னு சொல்கிறேன். சார் நான் இப்போ முன்னேறினா தான் சார் முன்னேற முடியும், இப்போ நீ முன்னேற முடியாதே உன்னால், இப்போ கை வச்சேன்னா கண்டம் நீ. அப்போ என்னென்னா முன்னேற்றம் தேவையில்லை நம்மளுக்கு, ரன் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு காசு போட்டால் போதும்னா ஒரு 1 லட்ச ரூபா போட்டால் முன்னேற்றம், 10,000 ரூபா போட்டால் ரன் பண்ண முடியும். இப்போதைக்கு 10,000 மட்டும் போடுங்க, போட்டு ஒரு வருஷத்தை தள்ளிடுங்க, அதுக்கப்புறமா உங்களுக்கு ஓப்பனிங் கிடைக்கும். இப்போ நீங்கள் போட்டிங்கன்னா அந்த 1 லட்சம் இல்லாமல் 1.5 லட்சம் சேர்த்து கடன் 2 லட்சம் கடன் ஆகி போயிடும். ஏன்னா நேரம் சரியில்லைன்றதான். அப்போ என்னன்னா அந்த செவ்வாய் மேலே ராகு போகிறப்ப ஏதாச்சும் ஒரு இழப்பை ஏற்படுத்தும். அப்போ என்னன்னா நீங்கள் போடுற 10,000 ரூபா லாஸ் ஆகும். 10,000 ரூபா போனால் போயிட்டு போது நீங்கள் விடலாமே தவிர நீங்கள் 10 லட்ச ரூபாய் போட்டு வச்சிட்டீங்கன்னா மொத்தமும் போக போகுது. அப்போ போக போகிற இடத்துல அள்ளி போடுறீங்க, கொஞ்சமாக போடுங்கன்னு நம்ம சொல்கிறது. அப்போ இந்த மாதிரி விஷயம். அப்போ சுக்கிரன் மேலே ராகு போகுதுன்னா இந்த இடத்துல எப்படி பார்த்தாலும் சுக்கிரன் ராகு போச்சுன்னா இப்போ வந்து கல்யாணம் டிவோர்ஸ் ஆகுமான்றவனுக்கு டிவோர்ஸ் ஆகட்டும், தப்பு இல்லை. ஆனால் நம்ம பொதுவாக பேசுகிறோம். ஒருத்தன் ஜாதகத்தில் டிவோர்ஸ்லாம் இருக்காது. அவன் அந்த பையன் ஜாதகத்தை இந்த வீடியோ பார்க்குறான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு டிவோர்ஸ் எல்லாம் ஆக போகிறதில்ல. ஆனால் பொண்டாட்டியோட சண்டை வரும் இல்லைங்களா? அந்த டைத்தில் என்ன செய்யணும், மனைவியோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போக தயாராக இருக்கலாம். அப்போ அந்த ஜாதகத்தில் கூடிய வேல்யூ அப்படியே நடக்கும். ஆனால் நம்ம பேசுகிறது பொதுவாக அந்த கிரகத்தை வச்சு பேசுறதுனால இந்த வேல்யூ அவனுக்கு கூட இருக்குமா குறைய இருக்குமா தெரியாது ஜாதகருக்கு. அப்போ இந்த இடத்துல இந்த கிரகங்களை அடிக்கும், அப்போ அந்த பிரச்சனை வரும். அப்போ ஒரு ஜாதகத்தில் திருமணமாகி பிரச்சனை வரணும், டிவோர்ஸ் ஆகணுன்றவங்களுக்கும் இப்போ வந்து டிவோர்ஸ் ஆகும். இல்லை அப்படின்னா இல்லை சண்டை வருன்றவங்களுக்கும் இப்போ சண்டை வரும். அப்போ சண்டையை வந்து நம்ம அசிங்கப்படுத்தாமல், ஒரு சண்டை நடக்கிறது தப்பு இல்லைங்க.
ஆனால் சண்டை நடக்கும் பொழுது அதிகமாக அசிங்கப்படுத்திடக்கூடாது, அதான் மேட்ரு. அப்போ அந்த மாதிரி யாரையும் புண்படுத்தாமல் துன்பப்படுத்தாமல் சண்டை போட்டுக்கிட்டு இந்த சுச்சுவேஷனை கடந்ததுக்கப்புறமா முகத்தை முகத்தை பார்க்கணும் இல்லைங்களா? அதுக்காக நீங்கள் கொஞ்சம் கவனமாக பேசுங்க, கவனமாக செய்யுங்கன்னு சொல்கிறதானே தவிர வேறு ஒன்றும் வாழ்க்கையெல்லாம் நம்ம இழுத்துலாம் பிடிக்க முடியாது, விதிப்படி தான் போகும் அது.
சார், sani peyarchi சார்ந்த பல விஷயங்கள், அதுக்கு முன்னாடி திருக்கணிதம், வாக்கியம், இது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு புரிதலை கொடுத்தீங்க. இந்த sani peyarchi அப்படிங்கிறது 12 ராசிக்கும் அப்படிங்கிறத தாண்டி உங்களுடைய ராசியில வந்து இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லது. இதை தவிர மற்ற கிரகங்கள் இருந்தால் அது கொஞ்சம் வந்து உங்களுக்கு தீங்கு கொடுக்கும், கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 Road, Salem.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Taste Daily. Taste the Daily.